Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏ கிராஸ் ஏ கணத்தில் பதினாறு உறுப்புகள் உள்ளன. S equal to A comma B belongs to A cross A such that A less than B என்ற கணத்தில் உள்ள இரு உறுப்புகள் மைனஸ் ஒன்று கமா ரெண்டு மற்றும் ஜீரோ கமா ஒன்று எனில் எஸ்ஸில் உள்ள மீதமுள்ள உறுப்புகளை காண்க. அதாவது எஸ் கொடுத்துருக்காங்க, இதோட ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க. இனி மீதம் இருக்கக்கூடிய உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த எஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். S equal to A comma B இனி belongs to A cross A such that A less than B. Okay, பாருங்க, நம்ம எஸ்ல இருக்கக்கூடிய மீதமுள்ள உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். அதுக்கும் ஒரு condition, A less than B, அதாவது ஏயோட மதிப்பு பியோட மதிப்பை விடைக்கும் சின்னதா இருக்கணும். அதை தான் நீங்க சூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும்னா ஏ உறுப்பு என்னன்னு தெரியணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஏ கிராஸ் ஏ இதுல பதினாறு உறுப்பு இருக்கும்னு கொடுத்துட்டாங்க. அதாவது நாலையும் நாலையும் பெருக்குனா தானே பதினாறு. அப்ப ஏல எத்தனை உறுப்பு இருக்கோ? நாலு உறுப்பு. ஓகே, இப்ப எஸ்ஸோட ரெண்டு உறுப்பு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? எழுதிக்கிறேன். மைனஸ் ஒன்று கமா ரெண்டு, அடுத்த ஜீரோ கமா ஒன்று. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஏ கணம் கண்டுபிடிக்கலாம். ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ஏல நாலு உறுப்பு இருக்கும்னு. இப்போ பாருங்க, இதுல இருக்கக்கூடிய நாலு எண்களும் வெவ்வேறான எண்கள். அப்ப இதுதான் நம்மளோட ஆன்சர். அப்ப எடுத்து எழுதிக்கலாம். வரிசையா தான் எழுதணும். ஃபர்ஸ்ட் மைனஸ் ஒன்று சின்ன நம்பர், அப்புறம் ஜீரோ, அடுத்த ஒன்று, அடுத்த ரெண்டு, இந்த மாதிரி வரிசையா எழுதிருங்க. இனி நம்ம ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஏக்கு பதில் ஏயோட கணம் மைனஸ் ஒன்று கமா ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு, அடுத்த நடுவில் கிராஸ். இனி ஏக்கு பதில் திரும்பவும் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று கமா ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு. இப்போ பாருங்க, நடுவில் கிராஸ். அப்போ என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் உறுப்பையும் அங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் உறுப்பையும் சேர்த்து எழுதணும். அடுத்து இங்கே உள்ள ஃபர்ஸ்ட் உறுப்பையும் அங்கே இருக்கக்கூடிய ரெண்டாவது உறுப்பு, அப்புறம் இங்கே உள்ள ஃபர்ஸ்ட் உறுப்பு அங்கே உள்ள மூணாவது உறுப்பு, அப்புறம் இங்கே உள்ள ஃபர்ஸ்ட் உறுப்பு அங்கே இருக்கக்கூடிய நாலாவது உறுப்பு. இந்த மாதிரி பென்சிலால் மேலே ட்ரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று, அடுத்த மைனஸ் ஒன்று கமா ஜீரோ, அப்புறவு மைனஸ் ஒன்று கமா ஒன்று, அடுத்த மைனஸ் ஒன்று கமா ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி இனி ஜீரோ கமா மைனஸ் ஒன்று, ஜீரோ கமா ஜீரோ, ஜீரோ கமா ஒன்று, ஜீரோ கமா ரெண்டு எழுதிக்கலாம். ஜீரோ கமா மைனஸ் ஒன்று, ஜீரோ கமா ஜீரோ, அடுத்த ஜீரோ கமா ஒன்று, அப்புறம் ஜீரோ கமா ரெண்டு. இனி ஒன்று கமா மைனஸ் ஒன்று, ஒன்று கமா ஜீரோ, ஒன்று கமா ஒன்று, ஒன்று கமா ரெண்டு எழுதிக்கலாம். ஒன்று கமா மைனஸ் ஒன்று, ஒன்று கமா ஜீரோ, ஒன்று கமா ஒன்று, அப்புறவு ஒன்று கமா ரெண்டு. அடுத்த ரெண்டு கமா மைனஸ் ஒன்று, ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு எழுதிக்கலாம். ரெண்டு கமா மைனஸ் ஒன்று, அப்புறவு ரெண்டு கமா ஜீரோ, அடுத்த ரெண்டு கமா ஒன்று, லாஸ்ட் ஆட்டு ரெண்டு கமா ரெண்டு. ஓகே, இப்போ ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளுக்கு ஆல்ரெடி ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க. மைனஸ் ஒன்று கமா ரெண்டு, ஜீரோ கமா ஒன்று. அதை எழுதக்கூடாது. பாருங்க, மைனஸ் ஒன்று கமா ரெண்டு, அப்புறம் ஜீரோ கமா ஒன்று, இதை எழுதக்கூடாது. இனி எஸ் கணம் கண்டுபிடிக்கலாமா? அதுக்கும் ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க, ஏ லெஸ் தான் பி, அதாவது ஏயோட மதிப்பு பியோட மதிப்பை விடைக்கும் சின்னதா இருக்கணும். அதாவது கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது ஏ, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது பி. அப்போ கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மதிப்பு சின்னதாக இருக்கணும், கமாக்கு அடுத்து இருக்கக்கூடிய மதிப்பு பெருசாக இருக்கணும். அதை தான் நீங்கள் எடுத்து எழுதணும். ஓகே, பாருங்க, இங்க வந்து ரெண்டுமே சேம், அதனால எழுதக்கூடாது. இனி அடுத்த இங்க வந்து ஜீரோ இருக்கு. ஜீரோவை விடைக்கும் மைனஸ் ஒன்று சின்னது தானே, அப்ப இதை எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று கமா ஜீரோ, அதாவது கமாக்கு முன்னாடி உள்ளது சின்னதா இருக்கணும். இனி இங்கேயும் அப்படிதான் இருக்கு, ஒன்னை விடைக்கு மைனஸ் ஒன்று சின்னது, அப்ப எழுதிக்கலாமா? மைனஸ் ஒன்று கமா ஒன்று. இது ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இனி ஜீரோ வந்து பெருசு மைனஸ் ஒன்னை விடைக்கும், இங்க சேமா இருக்கு, இது ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இனி அடுத்த இங்க ரெண்டை விடைக்கும் ஜீரோ சின்னது, அப்ப எழுதிக்கலாம் ஜீரோ கமா ரெண்டு. அடுத்த ஒன்று வந்து பெருசு, இங்கே ஒன்று பெருசு, இங்கே சேமா இருக்கு. இங்கே வந்து ரெண்டை விடைக்கும் ஒன்று சின்னது, அப்போ எழுதிக்கலாம் ஒன்று கமா ரெண்டு. அடுத்த இங்கே வந்து பெருசு தான், இங்கேயும் பெருசு, இங்கேயும் பெருசு, இங்கேயும் பெருசு, அப்போ இவ்வளோதான் வரும். அப்போ எஸ் கணத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள உறுப்பை கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இவ்வளோதான் இந்த சம். இதுதான் இந்த பயிற்சியில கடைசி கணக்கு. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.